ஆகியோர்படி 1000 கோடி கூலி படம் அடிக்கும் என்று புள்ளி விவரத்துடன் நிரூபித்த ரசிகர்கள். நான் முதல் முதலில் பார்த்த தமிழ் படம் பாஷா தான். பஹத் பாசில் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. இணைச்சிருக்கேன் பாருங்கள். டிக்கெட் காஸ்ட் வந்து 200 ரூபா தான் போட்டுக்கிறாங்க, அதிகமாக ஒன்றும் போடல. ஓகேங்களா? நார்மல் ரேட்டு தான். இதை ஐமேக்ஸ்க்கோ மல்டிப்ளெக்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகே, அதை விட்டுருங்க, நார்மல் ரேட்டை போட்டிருக்கோம். அதில் 1000 கோடி அடிக்கிறதுக்கு எவ்வளோ டிக்கெட் விற்பனை ஆகணும்? ஒரு 5 கோடி டிக்கெட் விற்பனை ஆகணும். தலைவர் ஃபேன்ஸ் 1 கோடி பேர் அப்படின்னு வச்சுங்களா. கண்டிப்பாக தலைவர் ஃபேன்ஸ் தலைவருடைய கூலி படத்தை ஒரு தடவைக்கு மேலே பார்ப்பாங்க. நீங்கள் அவங்க 3 தடவை 4 தடவை 5 தடவை கூட பார்க்கறதுக்கு ஏன் 50 தடவை பார்க்குற ஆட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் விடுங்க, நம்ம 2 தடவை மட்டும் மினிமம். அப்போது 1 கோடி பேர் 2 தடவை பார்த்தாங்கன்னா அப்போது 2 கோடி டிக்கெட் விற்பனையாகும். ஓகேங்களா? 5 கோடியில் 2 கோடி போயிடுச்சு, இன்னும் 3 கோடி தான் இருக்குது. அமீர்கான் ஃபேன்ஸ் அதிகமாக வேண்டாம், ஒரு 50 லட்சம் பேர் வச்சுங்க. அப்போது இங்கே 50 லட்சம் டிக்கெட். அதுக்கப்புறம் நாகார்ஜுனா ஃபேன்ஸ் அவங்க ஒரு 50 லட்சம் வச்சுங்க. அப்போது இங்கே 1 கோடி ஆயிடுச்சு. அப்போ மொத்தம் 3 கோடி ஆயிடுச்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் உபேந்திரா ஃபேன்ஸ் அவங்க ஒரு 50 லட்சம் வச்சுங்க. அப்போது லோகேஷ் ஃபேன்ஸ் அவங்க ஒரு 50 லட்சம் வச்சுங்க. அப்போ இது 1 கோடி ஆயிடுச்சு. அப்போ 4 கோடி ஜென்ரல் ஆடியன்ஸ் அவங்க வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போது 1 கோடி பேர், இதுவே 5 கோடி வந்துடுச்சுங்க. 5 கோடி டிக்கெட் விற்பனை ஆயிடுச்சு. அப்போது 1000 கோடி டெஃபினட்டாக வசூல் பண்ணும் அப்படின்றது உறுதியாயிடுச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னும் நாங்கள் விரிவாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். கண்டிப்பாக கூலி படம் 1000 கோடி அடிக்கும்ன்றதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஈஸியாக ஊதி தள்ளிடும். இதுக்கப்புறம் நான் எதுவும் பேச விரும்பலை. அதுக்கப்புறம் நம்ம பஹத் பாசில் இதை நினச்சிருக்கேன் பாருங்கள். அவர் முதல் முதல்ல பார்த்த தமிழ் படம் பாஷா தான் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் தலைவர் அந்த படத்தில் சொன்ன டைலாக் உண்மையை சொன்ன அப்படின்னு சொல்லியிருப்பார். உங்களுக்கு தெரியும், அவங்க சிஸ்டர் போயிட்டுக்கு சீட்டு வாங்குவார் காலேஜில். அப்போது நீ எனக்கு இன்னும் ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்போது திருப்பி சொல்லிவிட்டு இந்த விஷயத்த வெளியே சொல்லாதீங்க அப்படின்னு வெளியே வருவார். அப்போது அவங்க சிஸ்டர் கேட்பாங்க, என்ன சொன்னீங்க சீட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னு. உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா? அந்த சீன் அவருக்கு ரொம்பவும் மெய் சிலிர்ச்சு போச்சான், அவ்வளோ அற்புதமாக இருந்தது அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. எது எப்படியோ, அது கூட அவர் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டு அடிச்சுட்டு போய் தான் இந்த படத்தை பார்த்துருக்காரு அப்படின்ற தகவலையும் பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கு உண்மையிலுமே கட்ஸ் வேணுங்க. ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கும் அப்படின்னு புள்ளி விவர பட்டியலோட சொல்லியிருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்தை தான் முதல்ல பார்த்துருக்காரு, முதல் தமிழ் படம் அப்படின்னு ஃபகத் ஃபாசில் பதிவு பண்ணியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.